எல்லாம் செஞ்சோம்டா. காலை இழந்தோம், கண்ணை இழந்தோம், கைகளை இழந்தோம், உயிரை இழந்தோம், ரத்தம் சிந்தனோம், கண்ணீர் சிந்தனோம், வீட்டை இழந்தோம், நாட்டை இழந்தோம், உறவுகளை பிரிஞ்சோம், எல்லாவற்றையும் இழந்தோம்டா. கடைசியாக மானம் என்கிற ஒன்றுக்காகத்தான் இவ்வளவும் போராடணும். அந்த மானத்தையும் இழந்தோம்டா. எதற்காக? சுதந்திரம், விடுதலை என்ற ஒற்றை வார்த்தைக்காக. சுதந்திரம் என்பது ஒவ்வொரு தேசிய இனங்களின் பிறப்புரிமை. அதை படை கொண்டு தடுப்பது பாசிச கொடுமை. அதை நீ புரிஞ்சுக்கணும். நீ நினைக்கிற இவ்வளவு பேர் இறந்துட்டானே, இனிமே என்னன்னு இந்த விடுதலை அடைகிறதுன்னு. ஃபிடல் காஸ்ட்ரோ சொல்றான். ஃபிடல் காஸ்ட்ரோ கியூபா விடுதலை புரட்சியாளன், விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது என்று சொல்றான். எங்களை விதைத்தவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் விதை உறங்கல. நெருப்பை விதைத்தால் நெருப்பே விளையும் என்கிறார்கள். பார், எங்கள் மா வீரர்கள் விதைத்த நெருப்பு, வீர விதைகளாக அவர்கள் அந்த மண்ணுக்குள் புதைந்தார்கள். நாம் தமிழர் பிள்ளைகளாக 130 நாடுகளில் தமிழர் தேசிய மக்கள் பரவி வாழ்கிற தேசமெங்கும் சாதி மத உணர்ச்சியை சாகடித்துவிட்டு நாங்கள் தமிழ் தேசியனத்தின் பிள்ளைகள் என்று மான உணர்வோடும் இன உணர்வோடும் எழுந்து நிற்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களை பார். ஆயுதம் ஏந்திய போராட்டம் அது தீவிரவாதம், பயங்கரவாதம் என்றால் இது அறிவாயுதம் ஏந்திய புரட்சி. கையில் கருவி ஏந்திய புரட்சி அல்ல, கருத்தியல் புரட்சி. ஆயுதம் தூக்கிய புரட்சி அல்ல, அறிவாயுதம் ஏந்திய புரட்சி. என் அன்பு தம்பி முத்துக்குமார் சொன்னதைப் போல அறிவையை ஆயுதமாக ஏந்திய புரட்சி அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னெடுக்கிற மக்கள் ஜனநாயக புரட்சி. எங்கள் அண்ணன் தூக்கிய துவக்கு கீழே இறங்கிய போது அவன் பிள்ளைகள் அதைவிட வலிமை மிக்க வாக்கை தூக்குகிறோம். என் அன்பு மக்களே, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை.